வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
43 எம்பிகள் பெற்ற நட்டஈட்டை மீளப்பெற நடவடிக்கை, விரைவில் சிலர் கைதாகலாம், அனுரரசு அதிரடி. ஜேவிபி நிறைய இழப்புகளை ஏற்படுத்த தூண்டியவர்கள் விரைவில் நீதிமன்றம் செல்வோம் எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இலங்கையில் அடுத்த சில நாட்களுக்கு குறுகிய மின்வெட்டு. இலங்கையில் மூடப்படும் நிலையில் பல பாடசாலைகள், பிரதமர் எடுத்த முடிவு. ஜனாதிபதி Anura kumara ஐக்கிய அரபு ராச்சியம் விஜயம். நெல்லுக்கான உத்தரவாத விலையால் சிக்கல், போராட்டத்திற்கு தயாராகும் விவசாயிகள். தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும், போராட்டத்திற்கு ஆதரவு செல்வம் எம்பி அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மீட்கப்பட்ட தோட்டாவால் பதற்றம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் அசாதாரண காலத்தின் போது வீடுகள் சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்த 43 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட நட்டஈட்டை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாடு என்ற வகையில் செலுத்த வேண்டிய நட்டஈடு அல்ல, அது அவர்கள் செய்த விடயங்களுக்கு கிடைத்த பலனாகும் என தொழில் கல்வி பிரதியமைச்சர் நளின் கேவகே தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஒரு சிலர் அரசாங்கத்திற்கு எதிராக சூழ்ச்சிகளை முன்னெடுத்துள்ளனர். அவர்களது ஊழல் மோசடி தொடர்பில் விடயங்கள் வெளிக்கொணரும் போது அரசாங்கத்திற்கு எதிராக சதி முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். எதிர்வரும் நாட்களில் சிலர் கைது செய்யப்படலாம். இதற்கு அச்சம் கொண்டுள்ள ஒரு தரப்பு எம்மை இலக்கு வைத்து சில விடயங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறாயினும் இந்த அரசாங்கம் தொடர்பில் மக்களிடத்தில் தெளிவு உள்ளது. எனவே எமக்கு வழங்கப்பட்ட காலப்பகுதிக்குள் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்போம். 43 பாராளுமன்ற உறுப்பினர்கள் 122 கோடி ரூபாய் நட்டஈடு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் எதிர்காலத்தில் வழக்கு தொடுத்து அதனை இரட்டிப்பாக அல்லது மும்மடங்காக அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இழப்புகளை ஏற்படுத்தியவர்கள் தான் தற்போது நாம் இழப்பீடுகள் பெற்றுக் கொண்டமையை விமர்சிக்கின்றனர். எமது இல்லங்களை தீக்கிரையாக்கி சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தவர்கள், அதற்கு தோண்டியவர்களை நாம் இனங்கண்டுள்ளோம். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்று அவர்களிடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொள்ள சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்து தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது அரசியல்வாதிகள் சொத்து சேதங்களுக்காக பெற்றுக்கொண்டு இழப்பீடு குறித்து பெரிதாக பேசும் JVP 1980களில் பாரியளவில் அரச சொத்துகளுக்கு சேதப்படுத்தியதை மறுக்க முடியாது. அந்த சந்தர்ப்பத்திலும் அவற்றுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு இழப்பீடுகள் வழங்கப்பட்டன. இம்முறையிலும் இவ்வாறு அரசியல்வாதிகளின் சொத்துகளுக்கு சேதம் ஏற்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்படுபவர்களின் பெரும்பாலான சந்தேக நபர்கள் JVP ஆதரவாளர்களே. அவர்கள் சேதங்களை ஏற்படுத்தியமைக்கு இவர்களை முன்னின்று வழிகாட்டினர். எனது வீட்டை மீள புனரமைப்பதற்கும் அளிக்கப்பட்ட சொத்துகளுக்கும் 23 லட்சம் இழப்பீடு கிடைக்கப்பெற்றது. எனது வீடு சேதப்படுத்தப்பட்டமை தொடர்பில் 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் மாத்திரமின்றி 141 கோடி இழப்பீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க சட்டமா அதிபரிடம் கலந்தாலோசித்திருக்க வேண்டும். சட்டமா அதிபர், போலீஸ் ஆணைக்குழு, நீதிமன்ற தீர்ப்பின் மீது கூட அரசாங்கத்தின் அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்றது. இது மிகவும் அபாயம் மிக்க நிலையாகும் என தெரிவித்துள்ளார்.
காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவை எதிர்வரும் 12ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 12ஆம் தேதி காலை 7:30 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் 1:30 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு 6 நாட்கள் ஈடுபடும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது.
நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு ஒரு குறுகிய மின்தடை ஏற்படக்கூடும் என இலங்கை மின்சார சபையின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மின்வெட்டு குறித்து எரிசக்தி அமைச்சு இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை. மேலும் எந்தவித தடைகளுமின்றி மின்சாரத்தை வழங்க சுமார் ஒரு வாரம் ஆகும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு நாளுக்கு 15 அல்லது 20 நிமிடங்கள் வரை மின்வெட்டு ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய சூழ்நிலை காரணமாக மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மின்சார சபையின் உயர்மட்டத்திலிருந்து அறிவுறுத்தல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் கூறுகின்றன.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவு மீளப்பெறப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சில சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணையை பிறப்பித்தது. 2022ஆம் ஆண்டு கருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவில் நடத்தப்பட்ட போராட்டம் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இவ்வாறு கிருணிகா உள்ளிட்டவர்களுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கிருணிகா பிரேமச்சந்திர இது தொடர்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததை அடுத்து பிடியாணை உத்தரவை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஒரு வகுப்பில் மாணவர்களின் எண்ணிக்கையை 35க்கும் குறைவாக வைத்திருக்கும் யோசனையை பரிசீலித்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கத்திற்கு அறிவித்துள்ளார்.
கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தொழிற்சங்க ஒன்றியத்திற்கும் பிரதமருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். இக்கலந்துரையாடலில் கொழும்பு பிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்தமை தொடர்பான தகவல்களை முன்வைத்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டான்லின் அரசு பாடசாலைகளில் மாணவர் சேர்க்கை படிப்படியாக குறைந்து வருவது தொடர்பான உண்மைகளை தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை 35 கட்டுப்படுத்தும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லாது என்பது குறித்தும் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை இவ்வாறான நிலையில் இருந்தால் பிரபல பாடசாலைகள் மற்றும் தனியார் பாடசாலைகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படாவிட்டால் மாணவர்கள் குறைவாக உள்ள பாடசாலை மூடுவதை தவிர்க்க முடியாது எனவும் இதன்போது அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ள 2025 உலக அரசுகளுக்கான உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க இன்று முற்பகல் இலங்கையிலிருந்து புறப்பட்டுள்ளார்.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஜனாதிபதி முகமது பின் சஜித் அல் நக்ஜானியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி Anura kumara துபாயில் நடைபெறும் 2025 ஆண்டு உலக அரசுகளுக்கான உச்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ளதுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து ஜனாதிபதி முகமது பின் சஜித் அல் நக்ஜானுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். அவர் ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் உப ஜனாதிபதியும் பிரதமருமான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமையும் சந்திக்கவுள்ளார். மேலும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடன் ஜனாதிபதி Anura kumara இருதரப்பு சந்திப்புகளை மேற்கொள்வார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் உள்ள பல முன்னணி உலகளாவிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடவுள்ளார்.
தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நெல்லுக்கான உத்தரவாத விலையை அதிகரிக்காவிட்டால் விவசாயிகள் போராட்டத்தை தொடங்குவோம் என விவசாய அமைப்புகள் எச்சரித்துள்ளன.
இதற்கிடையில் அதிக விலைக்கு நெல் வாங்குவதற்கு யாருக்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் அரிசியின் விலையை ஒருபோதும் அதிகரிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அண்மையில் அரசு நெல்லுக்கான உத்தரவாத விலையை ஒரு கிலோ நாட்டு நெல்லுக்கு 120 ரூபாவும், ஒரு கிலோ சம்பா நெல்லுக்கு 125 ரூபாவும் மற்றும் ஒரு கிலோ கீரி சம்பா நெல்லுக்கு 132 ரூபாவும் என அறிவித்தது. உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று விவசாயிகள் சங்கங்களும் விவசாயிகளும் மேலும் குற்றம் சாட்டுகின்றனர். நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்கப்பட்டதன் மூலம் சில அரசாங்க கிடங்குகள் நெல் கொள்முதல் செய்ய தயாராக உள்ளன. ஆனால் சில நெல் கிடங்குகள் பூட்டப்பட்டுள்ளது. திகாவாபிய மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அறுவடை பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன. மேலும் இந்த பகுதியில் தற்போதுள்ள ஒரு நெல் கிடங்கை நெல் சந்தைப்படுத்தல் வாரியம் பல மாதங்களுக்கு கல்லோயா பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு குத்தகைக்கு எடுத்துள்ளது. தற்போது நெல் கிடங்கில் சீனி சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக விவசாயிகள் தங்கள் அறுவடையை நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்க முடியவில்லை என்று கூறுகின்றனர். இதற்கிடையில் தனியார் ஆலை உரிமையாளர்களின் நெல் விலைகள் என்ற போர்வையில் எதிர்காலத்தில் சந்தையில் அரிசியின் விலையை அதிகரிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று தேசிய விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
உயர் பதவியில் உள்ள 4 போலீஸ் அதிகாரிகளுக்கு 12ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றங்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றிற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு மேலும் பல போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் போராட்டத்திற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என அந்த கூட்டணியின் முக்கியஸ்தரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இன்று இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
தையிட்டி விகாரை தொடர்பாக பௌர்ணமி அன்றைக்கு போராட்டம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. TTNA இதிலே முழு ஆதரவை தெரிவிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். உண்மையிலே அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தாத இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே புத்தபிக்குகள் அல்லது இந்த திணைக்களங்கள் நினைத்ததை செய்கின்ற விடயங்களாகத்தான் இப்பொழுது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விகாரை சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அது உடைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தை அவர்கள் பரிசீலிக்கலாம். அது எங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். எனவே மக்களுடைய விருப்பமும் அதுதான். எனவே இந்த விகாரை இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் ஆதரவை தெரிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம்.
சீன தேசிய இன விவகார ஆணையத்திற்கு பொறுப்பான அமைச்சர் தலைமையிலான உயர்மட்ட சீன குழு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தரவுள்ளது.
இன நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பான விடயங்களில் தூதுக்குழுவின் தலைவரான அமைச்சர் ஃபான்ஜூ இலங்கை சகாக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அமைச்சரவையின் முக்கிய உறுப்பினரான ஃபான் சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ஒரு வார கால உத்தியோகபூர்வ விஜயத்தில் சீன அமைச்சர் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் மற்றும் புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகத்தின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இவை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் இன நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ள இரண்டு முக்கிய இலக்குகளாகும். அமைச்சர் பேன தனது பயணத்தின் போது கண்டிக்கும் செல்ல உள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது.
சீனாவின் சகோதர பாசம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சூஜன் வெய் அவர்களால் வழங்கி வைக்கப்பட்டது.
யாழ் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற குறித்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் பிரதீபன் மற்றும் சீன தூதரகத்தின் உயர் அதிகாரிகள், பிரதேச செயலகர்கள், துறைசார் அதிகாரிகள் என கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது 1070 குடும்பங்களுக்கு தலா 6490 ரூபாய் பெறுமதியான பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டிலுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் பேரவை உறுப்பினர்களை பதவி விலக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பான அறிவிப்பு கடந்த வெள்ளிக்கிழமை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரான சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்னவினால் விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் பேரவை உறுப்பினர்களை பதவி விலக கோருவதென கடந்த நவம்பர் மாதம் இடம்பெற்ற தற்போதைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் முதலாவது கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக ஆணைக்குழுவின் தலைவரினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் தேசிய கொள்கைக்கு அமைவாக கொள்கை மறுசீரமைப்புக்கு வசதி செய்யும் வகையிலேயே இந்த ராஜினாமாவை மேற்கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு முன்னர் தமது பதிலை அனுப்பி வைக்குமாறு சகல பேரவை உறுப்பினர்களுக்கும் அனுப்பியுள்ள கடிதத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கோரியுள்ளார். இந்த கடிதத்தின் பிரதிகள் நாட்டிலுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் உபவேந்தர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் உள்ள பயண பொதிகள் பகுதிக்கு அருகில் 9 மில்லிமீட்டர் தோட்டா ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் தரையுதவி பணிப்பெண்ணால் இது அவதானிக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக இன்று அதிகாலை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் தோட்டாவை அவதானித்த ஸ்ரீலங்கன் தரையுதவி பணிப்பெண்ணிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இந்த தோட்டாவை மேலதிக விசாரணைக்காக ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நெற்புதிர் அறுவடை நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது.
தைப்பூச தினத்துக்கு முதல் நாள் கொண்டாடப்படும் புதிர் தினம் எனும் இந்த பாரம்பரிய நிகழ்வில் கோவில் அறங்காவலரும் சிவாச்சாரியாரும் முதலாவது புதிரை அறுவடை செய்ய ஆலயத்திற்கு சொந்தமான மரவன்புலவில் உள்ள வயலுக்கு செல்வார்கள். அந்த வயலில் பூஜை வழிபாட்டுடன் அறுவடை செய்யும் நெல்லிலிருந்து அமுது தயாரித்து நல்லூர் கந்த சுவாமிக்கு படையல் வைத்து பூசைகள் செய்வது வழக்கம். அவ்வாறே இம்முறையும் இடம்பெற்ற படையல் பூஜைகளை தொடர்ந்து பக்தர்களுக்கும் அமுது வழங்கப்பட்டது. இவ்வழிபாட்டு முறை நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் மரபாக பண்பாட்டு விழாவாக பேணப்பட்டு வருகிறது. இந்த புதிர் விழா 291வது ஆண்டாக இந்த வருடம் கொண்டாடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.